அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 9/8/2025, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆடி 24ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெகுவந்த செய்யாமை, குறள் 565. அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டனது உடைத்து. தெளிவுரை: எளிதில் காண இயலாத அருமையும் இனிமையற்ற முகமும் உடையவனின் பெரும் பொருளானது பேய் கண்டு காத்திருப்பதை போன்ற தன்மையுடையது. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். என்று சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பணியிடங்களில் தொல்லைகள் ஏற்படும். வீட்டில் சுபகாரியம் பற்றிய பேச்சுவார்த்தை நடக்க 2 நாட்களுக்கு முன்னதாகவே சகோதரி சகோதரர் குடும்பமே வந்துவிட இதோ வீடே சிரிப்பும் சந்தோஷமுமாக இருக்கும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சி எடுப்பீர்கள் என்று. இருப்பினும் இன்று ஏனோ நிறைய ஏமாற்றங்கள் ஏற்படும். சகோதரி வழியாக மிகுந்த இடையூறுகள் உண்டாகும். புதிய கல்விகள் அல்லது புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியில் சேர்ந்து கொள்வீர்கள். யாராலும் கண்டறிய முடியாத ஒரு விதமான அழுத்தம் குடும்பத்தில் அனைவரிடமும் இருக்கும். வம்ச ரீதியாக ஏதோ குறை தொடர்ந்து வருவது போலத்தான் தோன்றும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கால் மற்றும் மூட்டு வலி, ஆணி நோய்கள், விரக்தியால் மனப்பிறழ்வு, அல்சர், வறண்ட தோல், நாக்கு உலர்ந்து போதல், தொடர் தும்மல், எலும்பு வளைதலால் வரும் சுவாச கோளாறு, கெட்ட கனவு, இளநரை இப்படியாக ஏற்படும். இன்று வித்யா ராமச்சந்திரன், அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து, துளசிராமன், வினோத், நவீன், ஷாம், முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணி மேகலை, பாண்டியன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் கீரை, பாகற்காய், கோவைக்காய், கத்தரிக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். பணியிடங்களில் தொல்லைகள் ஏற்படும். சொந்த வீடு கட்ட